நம்ம சாலையோர கடை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய ஆல் பெல் பட்டனையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பதிவில் அத்திப்பழத்தின் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பழங்களின் அதிக சுவை, அதிக ஆரோக்கியம் நிறைந்த பழம் எது என்றால் அது அத்திப்பழம் என்றே சொல்லலாம். அந்த அத்திப்பழத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. மேலும் தொடர்ந்து இந்த அத்திப்பழத்தை உட்கொள்வதனால் பல வகையான ஆரோக்கிய பிரச்சனைகள் குணமாகும். இந்த அத்திப்பழம் பார்ப்பதற்கு கூம்ப வடிவில் ஒரு வித்தியாசமான நிறத்தில் காணப்படும். இந்த பழம் அனைத்து காலங்களிலும் கிடைக்கக்கூடிய பழம் என்றாலும் தினமும் உலர்ந்த அத்திப்பழத்தை காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் பெறலாம். இப்போது அத்திப்பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்களை பற்றி பார்க்கலாம். சர்க்கரை சத்து, புரோட்டீன், கால்சியம், இரும்பு சத்து மற்றும் பாஸ்பரஸ் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. மற்ற பழங்களை விட அத்திப்பழத்தில் சத்துக்கள் 4 மடங்கு அதிகம் நிறைந்துள்ளது. இதை தவிர்த்து வைட்டமின் ஏ, வைட்டமின் சி ஆகிய ஊட்டச்சத்துக்களும் அதிக அளவில் நிறைந்துள்ளது. இப்போது
நம்ம சாலையோர கடை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய ஆல் பெல் பட்டனையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும்.
பயன்களை பற்றி பார்க்கலாம். இரத்த அழுத்தம் குறைய உணவில் உப்பு அதிகம் சேர்த்து கொள்ளும் போது உடலில் சோடியம் அளவு அதிகரிக்கும். இதன் காரணமாக சோடியம் மற்றும் பொட்டாசியத்தின் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டு உடலில் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். இந்த இரத்த அழுத்த பிரச்சனையை குணப்படுத்த அத்திப்பழம் மிக சிறந்த மருந்து என்று சொல்லலாம். ஒரு அத்திப்பழத்தில் 129 மில்லி கிராம் பொட்டாசியம் மற்றும் 2 மில்லி கிராம் சோடியம் உள்ளது. ஆகவே இந்த பிரச்சனையை தவிர்க்க தினமும் ஒரு உலர்ந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டு வருவதனால் உடலில் இரத்த அழுத்தம் அதிகரிப்பதை தடுக்கலாம். மலச்சிக்கல் குணமாக மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் தினமும் உணவருந்திய பிறகு சிறிதளவு அத்தி விதைகளை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் பிரச்சனை குணமாகும். அதேபோல் நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனைக்கு தினமும் இரவு உறங்குவதற்கு முன் 5 அத்திப்பழத்தை சாப்பிட்டு வர மலச்சிக்கல் பிரச்சனை குணமாகும். ஆண்மை அதிகரிக்க அத்திப்பழம். அத்திப்பழத்தை தேனில் ஊற வைத்து தினமும் சாப்பிட்டு வருவதனால் உடலில் அளவற்ற ஆரோக்கியத்தை பெறலாம். அதேபோல் அத்திப்பழத்தை தினமும் 5 முதல் 10 வரை காலை மாலை என்று இருவேளை சாப்பிட்டு ஒரு கிளாஸ் பால் அருந்தி வர உடலில் தாது விருத்தியாகும். ஆண் மலடு நீங்கி ஆண்மை அதிகரிக்கும். வாய்ப்புண் குணமாக வாய்ப்புண் பிரச்சனை குணமாக அத்திக்காய்களில் இருந்து கிடைக்கும் பாலினை எடுத்து வாய்ப்புண் உள்ள இடத்தில் தடவி வர வாய்ப்புண் குணமாகும். இரத்த சோகை குணமாக அத்திப்பழம். உடலில் ஹீமோகுளோபினை எடுத்து செல்வதற்கு இரும்பு சத்து அவசியம் தேவை என்று நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இந்த இரும்பு சத்து அத்திப்பழத்தில் அதிகம் நிறைந்துள்ளது. அதாவது உடலுக்கு அன்றாட தேவைப்படும் இரும்பு சத்து அத்திப்பழத்தில் 2% உள்ளது. எனவே தங்கள் உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க தினமும் உலர்ந்த அத்திப்பழத்தை 1 அல்லது 2 சாப்பிட்டு வரலாம். இதனால் இரத்த சோகை பிரச்சனை குணமாகும். வெண்குஷ்டம் குணமாக சீமை அத்திப்பழம் வெண்குஷ்டம் நோயை குணப்படுத்த பயன்படுகிறது. எனவே அரை கிராம் காட்டு அத்திப்பழத்தை தினசரி ஒருவேளை சாப்பிட்டு வந்த